Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டைப்ரைட்டிங் தேர்வு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வர்களுக்கு வெளியான முக்கிய தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் இப்போது நடைபெறக்கூடிய ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வுக்கான அடுத்தடுத்த முழு விவரம், எக்ஸாம் டைம் டேபிள் முதல் கொண்டு எப்படி எதனா பாஸ் பண்ணலாம், என்னென்ன டிப்ஸு, எப்படி தேர்வுக்கு தயாராகனா எளிதில் பாஸ் ஆகலாம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் நம்ம அடுத்தடுத்து கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். டைப்ரைட்டிங் எக்ஸாம் நடத்தக்கூடிய டோட்லேருந்து ஒரு முக்கிய அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வீடியோவில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, download circular regarding batch change at exam centres அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் deadline of batch change, so batch change செய்யறதுக்கு, அதுக்கப்புறம் டைப்ரைட்டிங் மிஷின் டீட்டெயில்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணதுக்கான எக்ஸாம் சென்டர்ஸ்க்கான டேட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இருபத்தெட்டு எட்டு காலை பத்து மணி முதல் நாலு மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மிஷின் சேஞ்சஸ்க்கு இருபத்தொம்போது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை பத்து முதல் பன்னிரெண்டு மணி வரை இதில் கொடுத்துருக்காங்க. இப்போது download batch change request form to submit the examination centres. So அதுக்கு என்ன ஃபார்ம் வந்து கொடுக்கணும் அப்படின்ற முழு விவரம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாமினல் ரோல் எல்லாமே டைப்ரைட்டிங் எக்ஸாம் இன்ஸ்டியூஷனில் கிடைச்சாச்சு. ஹால் டிக்கெட்டு அதே போல் அந்தந்த இன்ஸ்டியூட்டில் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போது பேட்ச் சேஞ்சு ரெக்வஸ்ட்டு ஃபார்ம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுதான் வந்து நீங்கள் பேட்ச் சேஞ்சு அல்லது மிஷின் சேஞ்ச் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கான ரெக்வஸ்டேஷன் ஃபார்ம் தான். ஸோ இதில் உங்களுடைய register number, name of the candidate, date of birth, அதுக்கடுத்து institution candidate approval number. So இன்ஸ்டியூஷனோட approval number, private கேண்டிடேட்னா இருந்தால் அவங்களுக்கான மொபைல் நம்பர் எல்லாமே கொடுத்துடணும். ரீசன் என்ன ரீசன் அப்படின்னுக்கான ப்ரூஃப் வந்து கொடுக்கணும் ஹால் டிக்கெட்டாக கூட. அதுக்கு அடுத்தது பேட்ச் சேஞ்சஸ் ரெக்வயர்டு வந்து பார்த்திங்கன்னா subject code as per hall டிக்கெட்டில் என்ன இருக்குது, அதுக்கு அடுத்து batch change as per hall ticket. இப்போ நியூவாக எந்த பேட்சை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு கேட்குறீங்க அந்த ரிமார்க்ஸ் கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் ஃபில் பண்ணணும். அடுத்து details of typewriting machines detail change. So typewriting machine change பண்ணதுக்கான டீட்டெயில்ஸும் இதில் கொடுத்துருக்காங்க. தமிழ் மிஷினா இங்கிலீஷ் மிஷினா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ளிகேஷனில் கொடுத்த சீரியல் நம்பர் அந்த டீட்டெயிலு, இப்போ புதுசாக மாற்றக்கூடிய அந்த மிஷின் நம்பர் கொடுத்துருக்காங்க. Contact mobile number and signature of the candidate வந்து கொடுத்துருக்காங்க. டிமாண்ட் டிராஃப்ட் நீங்கள் டிடி எடுக்கக்கூடிய அந்த D D number, date, bank, amount. So இதுதான் வந்து பேட்ச் சேஞ்சுக்கான ரெக்வஸ்டேஷன் ஃபார்மு. இதுக்கு அடுத்தது தான் ரொம்ப முக்கியமான தகவல் வந்து பார்க்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பேட்ச் சேஞ்ச் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த ஃபார்ம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து பேட்ச் சேஞ்சுக்கான டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தட்டச்சு மற்றும் சுருக்கெழுத்து தேர்வு எழுதும் தேர்வுகளுக்கு தேர்வு மையம் மற்றும் முதன்மை கண்காணிப்பாளருக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தேர்வு பிரிவு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் அரசு வணிகவியல் தேர்வு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அரசு வணிகவியல் தேர்வு மையங்களில் அணிமாற்றம் செய்வது தொடர்பாக இத்துறையின் மூலம் வருடத்துக்கு இரண்டு முறை அரசு வணிகவியல் தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. நடைபெறவிருக்கும் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வணிகவியல் தேர்வுக்கு விண்ணப்பித்து மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதிக்கு பின் அறிவிக்கப்பட்ட நேர்காணல் மற்றும் தேர்வுகளை மேற்கொள்ளும் மாணவர்கள் உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து தங்களுக்கு அளிக்கப்பட்ட நுழைவுச் சீட்டில் தெரிவிக்கப்படும் தட்டச்சு தேர்வு மையங்களில் இருபத்தெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை பத்து மணி முதல் நான்கு மணி வரையிலும் மற்றும் இருபத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை பத்து மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணிக்குள் தங்கள் அணியை மாற்றம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு டேட்லையுமே வந்து கொடுத்துருக்காங்க. காலை பத்து டு நாலு, அடுத்த நாளும் மறுபடியும் மாதிரி பத்து டு பன்னெண்டு வந்து டைம் சொல்லியிருக்காங்க. மேலும் விண்ணப்ப திருத்தம் செய்ய அனுமதிக்கப்பட்ட மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதிக்கு முன் அறிவிக்கப்பட்ட நேர்காணல் மற்றும் தேர்வுகளை மேற்கொள்ளும் மாணவர்கள் தேர்வு அணிமாற்றம் தேவைப்பட்டால் ஐந்து மடங்கு அபராத தொகையினை வங்கி வரைவோலை Additional Director of Technical Education Exam Chennai என்ற பெயரில் எடுத்து தேர்வு மையத்தில் விண்ணப்பித்து அணிமாற்றம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. தட்டச்சு இயந்திர எண் மாற்றம் செய்ய கட்டணம் ஏதும் செலுத்தாமல் இருபத்தெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் இருபத்தொம்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் தேர்வு மையங்களில் மாற்றிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மிஷின் நம்பர் சேஞ்ச் பண்ணதுக்கு அமௌண்ட் எதுவும் பே பண்ண தேவையில்ல. தேர்வு நடைபெறும்போது தட்டச்சு இயந்திரத்தில் பழுது ஏற்பட்டால் கட்டணம் ஏதும் செலுத்தாமல் தேர்வு மைய முதன்மை கண்காணிப்பாளர் அனுமதியுடன் தட்டச்சு இயந்திரத்தை மாற்றிக்கொள்ள அதற்கான கடிதம் தவறாமல் சமர்ப்பிக்க வேண்டும். இது தவிர முழுமையாக சமர்ப்பித்த சுருக்கெழுத்து மற்றும் கணக்கியல் தேர்வு விண்ணப்பங்களில் வேறு ஏதும் விண்ணப்ப பிழை மாற்றத்துக்கு தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்தில் ஐந்து மடங்கு கட்டணம் செலுத்தி உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து இருபத்தெட் இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நண்பகல் பன்னிரெண்டு மணிக்குள் மாற்றிக்கொள்ளலாம். மற்றும் தட்டச்சு தேர்வு விண்ணப்பங்களில் ஏதேனும் பிழை இருப்பின் அதனை இயக்ககத்தில் ஐந்து மடங்கு கட்டணம் செலுத்தி உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து இருபத்தொம்போது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நண்பகல் பன்னெண்டு மணிக்குள் மாற்றிக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது எதனா மிஸ்டேக் இருந்தாலும் எல்லாமே இப்போ வந்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் ஹால் டிக்கெட்டில் வந்திருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ஸோ உங்களுடைய நேம்லாம் கரெக்டாக இருக்கா சர்டிஃபிகேட் பிரகாரம் அப்படின்னு எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துங்க. டேட் ஆஃப் பர்த்லேருந்து. ஸோ இந்த ஹால் டிக்கெட்டில் என்ன வருதோ அதே தான் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸில் வரும். அதனால் கேர்ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துங்க. ஒரு சில இன்ஸ்டியூஷனில் வந்து அந்த ஹால் டிக்கெட் வந்து ரிசீவ் ஆகிட்டு இருக்கும், ஸ்டூடெண்ட் கையில் கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த இன்ஸ்டியூட்டில் கேட்டு பாருங்கள். ஸோ எங்களுக்கு ஹால் டிக்கெட் காமிங்க, கரெக்ஷன் எதனா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அவங்க உங்களுக்கு காமிப்பாங்க. அந்த நாமினல் ரோல் எல்லாமே கொடுத்தாங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணி பார்த்துங்க. அதில் பேட்ச் டைம் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேட்ச் டைம் எப்படி நம்ம மேனேஜ் பண்ணது, அந்த டைமுக்குள்ளே எப்படி எக்ஸாம் எழுதலாம், ஸோ டைப் பண்ணும்போது எதனா பிழை ஏற்பட்டுருச்சு அல்லது மிஷின் ஃபால்ட் ஆகிடுச்சு, ஸோ என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக வீடியோ நம்ம கொடுக்கலான்னு இருக்கோம். ஸோ அதற்கு ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சேனலை எல்லாரும் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்கள், typewriting exam August இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கமெண்ட்டில் தெரிவிச்சிங்கன்னா நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி கேட்டகரி வீடியோ தேவையோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். ஸோ thanks for வாட்சிங், நன்றி. அதே போல் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கீழே கொடுக்குறேன், சேனல் லிங்க்கு. ஸோ அதிலையும் ஜாயின் பண்ணிங்க. Thanks.